அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். துளசிக்கும் வசந்துக்கும் திருமணமாகி ஐந்து வருடங்கள் ஆகியிருந்தது. அந்த ஐந்து வருடங்கள் எப்படி போனதென்று திரும்பி பார்க்கும்போது அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. திருமணமான முதல் வருடம் வேலை மாற்றம், அடுத்த வருடம் குழந்தை பிறப்பு, மூன்றாம் வருடம் மருத்துவமனை செலவுகள், நான்காம் வருடம் ஆடம்பர செலவுகள் என்று சென்றது. ஐந்தாம் வருடத்தில்தான் கொஞ்சம் நிம்மதி வந்தது. அவர்கள் குடியிருந்தது வாடகை வீடுதான். ஆனால் அது வெறும் வீடு இல்லை. அவர்கள் வாழ்க்கையின் எல்லா சத்தங்களையும் மௌனங்களையும் சண்டைகளையும் சிரிப்புகளையும் கேட்ட சாட்சியாக இருந்தது. இப்போது அவர்களுக்கு மூன்று வயது பெண் குழந்தை இருக்கிறது. மாலை நேரமானதும் அந்த வீட்டின் ஹால் முழுக்க குழந்தையின் ஓட்டமும் சிரிப்புமாக இருக்கும். குழந்தை சிரிக்கும்போது துளசிக்கும் வசந்துக்கும் இடையில் சண்டை இருந்தாலும் அது உடனே மறந்து போகும். அவையெல்லாம் அன்றைய நாள் வரைக்கும் தான். அன்று ஒரு நாள் வீட்டிற்கு வந்திருந்த துளசியின் அம்மா மல்லிகா மகளை தனியாக அழைத்து கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தார். இன்னும் எத்தனை வருடம் இப்படி வாடகை வீட்டிலேயே இருக்க போற? குழந்தை வளர ஆரம்பித்து விட்டால் நாளைக்கு ஸ்கூல் காலேஜ் என்று செல்ல வேண்டியிருக்கும். இப்படி வாடகை வீட்டில் தொடர்ந்து இருக்க முடியுமா? பாத்திரங்களை தூக்கி கொண்டு வீடு வீடாக மாறி மாறி சென்று கொண்டிருக்க முடியுமா? உன் கணவன் எப்பவும் அவன் அம்மாவுக்கும் அவன் அக்காவுக்கும் செய்து கொண்டே இருப்பான். சம்பாதிக்கும் பணத்தை ஏதாவது ஒரு வழியில் மாற்றிவிட்டால்தான் நீ நிம்மதியாக இருக்க முடியும் என்றார். திருமணம் முடிந்து ஐந்து வருடம் ஆகிவிட்டது. பெரிதாக சேமிப்பு என்று ஏதாவது உள்ளதா என்றார். மகள் யோசித்து பார்த்தாள். அம்மா சொன்னது போல பெரிதாக சேமிப்பு என்று எதுவும் இல்லை. வசந்த் திருமண செலவுகளுக்காக வாங்கிய கடனையே போன வருடம்தான் கட்டி முடித்தார் என்பதை நினைவு கூர்ந்தாள். மௌனமாக அம்மா சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தாள். மல்லிகா தொடர்ந்து பேசினார். இப்பவே அழுத்தம் கொடுக்கலேனா அப்புறம் உன் கணவர் அடுத்த வருஷம் பார்ப்போம், அதுக்கு அடுத்த வருஷம் பார்ப்போம்னு இழுத்துக்கிட்டே போவான். நீ தான் தைரியமா நிக்கணும் என்றார். அந்த வார்த்தைகள் துளசியின் மனதுக்குள் விதையாய் விழுந்தன. மல்லிகா ஊருக்கு சென்ற பிறகு அந்த இரவு குழந்தை தூங்கிய பிறகு ஹாலில் டிவி ஓடிக்கொண்டிருந்தது. வசந்த் செய்தியை பார்த்து கொண்டிருந்தான். நாம் ஒரு புது வீடு வாங்கணும் என்று அவள் திடீரென்று சொன்னாள். வசந்த் திரும்பி பார்த்தான். கண்டிப்பாக வாங்குவோம் என்றான். இந்த வருடமே வாங்கணும் என்றாள். உடனே வாங்கணுமா என்று கேட்டான். ஆமா வாங்கணும். இன்னும் எத்தனை காலம் வாடகை வீட்டில் இருக்க முடியும் என்றாள்.
வசந்த் மெதுவாக சொன்னான், நாம இப்ப வாங்கினா இஎம்ஐ பெரிய சுமையாக இருக்கும். குழந்தையை வளர்க்க வேண்டும், பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேண்டும் என்று அடுத்தடுத்த செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். சில வருடங்கள் சென்ற பிறகு கையில் சேமிப்பை வைத்துக்கொண்டு வாங்குவோம் என்றான். துளசியின் முகம் இறுகியது. ஐந்து வருடத்தில் என்ன சேமிப்பு வைத்திருக்கிறீர்கள் என்றாள் கோபமாக. மேலும் இன்னும் ஐந்து வருடம் ஆனாலும் நம்மிடம் எந்த சேமிப்பும் இருக்காது என்றாள். உங்களுக்கு உங்க அம்மா உங்க அக்காவுக்கு செலவு பண்றதுதான் பெருசா தெரியுது, நமக்குன்னு ஒரு வீடு வேணும்னு தோண மாட்டேங்குது என்றாள். அவனுக்கு அந்த வார்த்தைகள் மனதிற்குள் குத்தியது. இருந்தாலும் அமைதியாக, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, நான் நிதானமாக யோசிக்கிறேன் என்றான். இதற்கு பெயர் நிதானமில்லை, ஏதாவது காரணம் சொல்லி தள்ளி போடுறது என்றாள். அந்த இரவு முதல் வீடு அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த அமைதியால் கனமான சூழல் நிலவியது. ஒரு வாரத்திற்கு பிறகு மீண்டும் சண்டைகள் தொடர்ந்தன. ஒவ்வொரு நாளும் வீடு கட்டணும் என்ற வார்த்தை அவனை துரத்தி கொண்டே இருந்தது. ஒரு நாள் வசந்த் அலுவலகத்திற்கு சென்ற பிறகு துளசி குழந்தையை அழைத்து கொண்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போய்விட்டாள். கணவருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாள். நான் அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன், அவ்வளவுதான், வேறு எதுவும் சொல்லவில்லை. அவனுக்கு நெஞ்சு கனத்தது. இரண்டு நாள் கழித்து வசந்த் மனைவியை அழைத்து வருவதற்காக மாமியார் வீட்டுக்கு போனான். குழந்தை ஓடி வந்து அப்பாவின் காலை கட்டி கொண்டது. ஆனால் துளசி முகத்தை திருப்பிக் கொண்டாள். வாங்க என்று கூட எதுவும் சொல்லாமல் உள்ளே சென்று விட்டாள். அவளுடைய அம்மா மல்லிகா மரியாதைக்காக வாங்க என்று மட்டும் சொல்லிவிட்டு அவரும் அவருடைய அறைக்கு சென்று விட்டார். வசந்த் மனைவியிடம் சென்று மெதுவாக பேசினான். எதுவாக இருந்தாலும் பொறுமையாக யோசித்து முடிவெடுப்போம், இப்போது என்னுடன் கிளம்பி வீட்டிற்கு வா என்றான். அவளும் வேறு வழியில்லாமல் கிளம்பி வந்தாள். ஆனால் வீடு வாங்குவதை பற்றி முடிவெடுக்க வேண்டும் என்று கண்டிஷன் போட்டுவிட்டுதான் அவனுடன் கிளம்பி வந்தாள். துளசி புதிதாக வீடு வாங்கியே ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தாள். வசந்த் அவளை எப்படி வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை முன்கூட்டியே யோசித்து வைத்திருந்தான். அதை செயல்படுத்த ஆரம்பித்தான். நீ சொல்வதை நான் ஒத்துக்கொள்கிறேன், ஆனால் அதில் எனக்கு இரண்டு நிபந்தனை உண்டு என்றான். அவன் வீடு வாங்க சம்மதம் என்று சொல்வதை கேட்டவுடன் அவள் ஆர்வமாக என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்றாள். நாம் புதிதாக வீடு வாங்கிய பிறகு அந்த வீட்டிற்கு உன்னுடைய அம்மா எக்காரணம் கொண்டும் வரக்கூடாது என்றான்.
அதிர்ந்து போனாள் துளசி. எங்க அம்மா ஏன் வரக்கூடாது என்றாள். ஏன்னா நமக்குள்ள சண்டை வருவதற்கு காரணம் உன்னுடைய அம்மாதான் என்பது எனக்கு தெரியும். வீடு வாங்க வேண்டும் என்று சும்மா இருந்த உன்னை தூண்டிவிட்டது உன்னுடைய அம்மாவின் வேலைதான். நம் வீட்டின் நிம்மதியை கெடுத்ததும் உன் அம்மாதான் என்பது எனக்கு தெரியும் என்றான். அவள் பதிலெதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். பின்னர் அடுத்த நிபந்தனை என்ன என்று கேட்டாள். நீயும் படித்து முடித்து பட்டம் பெற்றிருக்கிறாய், அதனால நீயும் வேலைக்கு போ என்றான். துளசி கணவரை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் தொடர்ந்து பேசினான். நீ மூணு மாதம் சம்பளம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து கொடு. அதன் பிறகு நான் வீடு வாங்குவதற்கான எல்லா வேலைகளையும் ஆரம்பிக்கிறேன் என்றான். அவள் கொஞ்சம் யோசித்தாள். நான் வேலைக்கு சென்றால் எல்லாம் சரியாகி விடுமா என்று கேட்டாள். அவன் அமைதியாக சொன்னான். நீயும் சம்பாதித்தால் உன்னாலும் நிதானமாக முடிவுகளை எடுக்க முடியும் என்றான். உடனே துளசியும் வேலை தேட ஆரம்பித்தாள். அது மிகவும் சிரமமாக இருந்தது. படிப்பு முடித்து இத்தனை வருடங்கள் கழித்து வேலை கிடைக்க வேண்டுமே, அது கஷ்டம் என்பதை தெரிந்து கொண்டாள். அவளுடைய ரெஸ்யூமை பலவிதமாக தயார் செய்து ஒவ்வொரு கம்பெனிக்கும் அனுப்பினாள். சில கம்பெனிகளுக்கு நேர்முக தேர்விற்கு சென்று வந்தாள். அங்கு நிராகரிப்புகளே வந்தன. வேலை தேடுவதிலேயே இரண்டு மாதங்கள் ஓடின. வசந்த் அந்த இரண்டு மாதங்கள் நிம்மதியாக இருந்தான். அவர்கள் வீட்டில் சண்டைகள் இல்லை, எந்தவிதமான அழுத்தங்களும் இல்லை. அதன் பிறகு அவளுக்கு வேலை கிடைத்தது. வேலைக்கு சேர்ந்த முதல் நாள் அவள் கையில் ஒரு சின்ன பை இருந்தது. மனதுக்குள் ஒரு பெரிய பயம் இருந்தது. மூன்று வயது குழந்தையை விட்டுவிட்டு வேலைக்கு போகிறோம் என்று பயந்தாள். நான் இல்லாத நேரத்துல குழந்தைக்கு என்ன ஆகுமோ என்று தயங்கினாள். துளசி குழந்தையை பார்த்து கொள்ளும் இடத்தில் விட்டு செல்லும் போது குழந்தை அவள் காலை கட்டி கொண்டது. அம்மா போகாதே என்றது. அந்த வார்த்தை அவளின் மார்புக்குள் குத்தியது. அவள் குழந்தையை திரும்பி பார்க்காமல் கண்ணை திருப்பிக் கொண்டு அங்கிருந்து வெளியே வந்தாள். புது வேலை, புது ஆபீஸ், புது முகங்கள், புது பொறுப்புகள் என்று அவளுக்கு அனைத்தும் புதிதாக இருந்தன. அனைத்தையும் சமாளித்தாள், முயற்சி செய்தாள். தினமும் மணி ஐந்து எப்போது ஆகும் என்று கடிகாரத்தையே பார்த்து கொண்டிருப்பாள். வேலை முடிந்து நேராக டேக் கேர் ஹோமில் சென்று குழந்தையை தூக்கிக் கொள்வாள். மாலை வீட்டுக்குள் நுழையும் போது அந்த வீடு அவளுக்கு மிகப்பெரிய சுமையாக மாறியிருந்தது. இரவு சமையல் செய்ய வேண்டும், குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டும், துணிகளை எல்லாம் துவைக்க வேண்டும் என அடுத்தடுத்து வேலைகள் மலை போல் நின்றது.
அலுவலகத்தில் வேலை முடிந்தாலும் வீட்டில் பொறுப்பு முடிவதில்லை என்பதை உணர்ந்தாள். அப்படியே கட்டிலில் குழந்தையுடன் படுத்து கிடந்தாள். வீட்டிற்கு வந்த வசந்த் அவளது நிலைமையை பார்த்து அவளுக்கு ஆறுதல் சொன்னான். வீட்டு வேலைகளில் அவளுக்கு உதவி செய்தான். பாதி வேலைகளை அவனே செய்தான். கணவரின் அந்த மாற்றம் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. முதல் மாத சம்பளம் வந்தது. அவளுக்கு அது புது உத்வேகத்தை கொடுத்தது. மூன்று மாதங்கள் கடந்தது. அந்த மூன்றாவது மாதத்தின் கடைசி நாள் அவள் தன்னுடைய மொபைலில் இருந்து தன் கணவனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பினாள். மூன்று மாத ஊதியம் வந்துவிட்டது என்று அனுப்பினாள். அவள் கண்களில் நீர் வந்தது. அந்த பணம் பெரியது இல்லை, ஆனால் அது அவளின் உழைப்பு. பணத்தை எடுத்து தயாராக வைத்திருந்தாள். அந்த இரவு அவள் பணத்தை கணவரிடம் கொடுத்தாள். அவன் வாங்கவில்லை. நீயே வைத்திரு. அந்த ஒரு வார்த்தை அவளின் மனதுக்குள் ஏதோ ஒன்றை அசைத்தது. அடுத்த வாரமே வசந்த் துளசியிடம், நீ சொன்ன மாதிரி வீடு வாங்கும் வேலையை ஆரம்பிக்கலாம் என்றான். அவள் சந்தோஷப்பட வேண்டிய நேரத்தில் அமைதியாக இருந்தாள். புரோக்கரை அழைத்து அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை சொல்லி அனுப்பினர். அவர் ஒரு வாரத்திற்கு பிறகு அவர்களுக்கு வீடுகளை காட்டினார். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு விலை. இறுதியாக துளசியும் வசந்தும் சேர்ந்து இரண்டு மாதம் கழித்தே ஒரு வீட்டை தேர்ந்தெடுத்தனர். அந்த வீட்டின் விலைக்கு எவ்வளவு இஎம்ஐ என கணக்கு போட்டு பார்த்தனர். இருபது வருடம் கட்ட வேண்டியிருக்கும். வேலை போனா பிரச்சனைதான் என்றான் வசந்த். அந்த வார்த்தைகள் அவளின் மனதுக்குள் ஒலித்தன. வங்கியில் கடன் பெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். அதற்கு ஒரு மாதம் ஆனது. வங்கியில் வீட்டு கடனுக்காக சம்பள சான்றிதழ்கள், கடனுக்கு தேவையான ஆவணங்கள் என்று அனைத்தையும் வழங்கினர். வங்கி அதிகாரி சொன்னார், உங்க இருவரோட சம்பளமும் சேர்த்துதான் லோன் அப்ரூவல் வரும் என்றார். அவள் அன்றோடு வேலைக்கு சென்று ஆறு மாதங்கள் கடந்து விட்டது. வீட்டுக்கு வந்த பிறகு அவள் தூங்காமல் யோசித்துக் கொண்டே இருந்தாள். நான் வேலையை விடவே முடியாதா? குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டிய சூழல் வந்தாலும் நான் வேலையை விட முடியாதா? அந்த கேள்விகள் அவளை தூங்க விடவில்லை. ஒரு நாள் இரவு வசந்திடம் அவள் சொன்னாள், நமக்கு இப்ப வீடு வேண்டாம் என்றாள். அவன் அதிர்ந்தான். ஏன், என்ன ஆச்சு என்றான். இஎம்ஐ நம்முடைய வாழ்க்கையை கட்டி போடும். நான் இந்த ஆறு மாதம் வேலைக்கு போனதால தான் புரிஞ்சுகிட்டேன். வசந்த் அமைதியாக மனைவி சொல்வதை கேட்டான். நாம கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கலாம். முதல்ல இடம் வாங்கலாம், பிறகு சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கொள்ளலாம், பிறகு விரிவாக்கம் செய்யலாம் என்றாள்.
வசந்த் மனைவியை பார்த்தான். அந்த பார்வையில் அவனுக்கு முதன் முறையாக தெரிந்தது அவள் மாறியிருக்கிறாள் என்று. அவள் அம்மாவிடம் பேசுவதை குறைத்திருக்கிறாள். அவரிடமிருந்து வரும் ஒவ்வொரு போனும் அழுத்தத்தை கொடுக்கிறது. அந்த அழுத்தம் இல்லாத வாழ்க்கை அவளுக்கு லேசாக தெரிந்தது. அவள் முடிவெடுத்த பிறகு வீட்டின் சூழல் மாறியது. இனிமேல் வீடு வாங்கணும்னு சண்டை இல்லை. இஎம்ஐ எவ்வளவு வரும்னு இரவு தூக்கத்தை கெடுக்கும் பேச்சு இல்லை. வசந்துக்கு அது பெரிய நிம்மதியை கொடுத்தது. அவளுக்கு மட்டுமல்ல, துளசிக்கும் அது மிகப்பெரிய மன நிம்மதியை தந்தது. துளசியின் அம்மா மல்லிகா அடிக்கடி ஃபோன் பண்ணினார். என்னாச்சு, வீட்டுக்கடன் கிடைத்து விட்டதா, உன் கணவர் என்ன சொல்றார் என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார். முதல் சில வாரங்கள் அவள் அம்மாவிடம் சமாதானமாக பேசினாள். பிறகு மெதுவாக பேசி அம்மாவுக்கு புரிய வைக்க முயற்சி செய்தாள். பிறகு கொஞ்சம் கோபமாக பேசினாள். அதன் பிறகு போன் எடுக்கவே அவளுக்கு மனசு வரவில்லை. அம்மாவின் வார்த்தைகளில் இருந்த அந்த அழுத்தம் அவளுக்கு இப்போது தெளிவாக புரிந்தது. நம்ம வாழ்க்கையை நாம வாழணும், அம்மா நினைக்கிற மாதிரி இல்ல. அந்த முடிவு அவளுக்குள் உறுதியாகியது. வசந்த் ஒரு நோட்டில் எழுதினான். மாத சம்பளம் எவ்வளவு, மாத செலவு எவ்வளவு, சேமிப்பு எவ்வளவு என்று எழுதி இதுதான் நம்முடைய சேமிப்பு என்றான். அவள் அதை பார்த்து சிரித்தாள். முன்னாடி இதை பார்த்திருந்தால் கோபம் வந்திருக்கும், இப்ப நிம்மதியா இருக்கு என்றாள். அவர்கள் இருவரும் தேவையில்லாத விஷயங்களுக்கான செலவினங்களை குறைத்தார்கள். அடிக்கடி வெளியில் சாப்பிட்டது இப்போது வெளியில் சாப்பிடுவது மாதத்திற்கு ஒரு முறை என்று மாறியது. தேவையில்லாத பொருட்கள் வாங்குவது நிறுத்தப்பட்டது. அந்த மாற்றங்கள் அவர்கள் வாழ்க்கையை சுருக்கவில்லை, மாறாக எளிமையாக்கியது. குழந்தைக்கு இப்போ நாலு வயசு. அவள் தன் அம்மா வேலைக்கு போவதை பழகி கொண்டாள். மாலை குழந்தையை கூட்டிச் செல்ல வரும்போது குழந்தை அம்மா என்று ஓடி வரும் அந்த தருணம் துளசியின் எல்லா சோர்வும் பறந்துவிடும். அவள் புரிந்து கொண்டாள், பணம் மட்டும் பாதுகாப்பில்லை, நிம்மதியும் பாதுகாப்புதான். காலங்கள் வேகமாக ஓடியது. ஒரு வருடம் ஆனது. சேமிப்பு மெதுவாக சேர்ந்தது. ஒரு நாள் துளசி வசந்திடம் பேசினாள். இப்ப இடம் பார்க்கலாமா என்று கேட்டாள். அவன் சிரித்தான். இந்த முறை அவனுக்கு பயம் இல்லை, அவளுக்கு அவசரம் இல்லை. இடம் பார்த்தார்கள். மனசுக்கு பிடித்தது. இது நம்ம நிலம். அவள் சொன்னபோது அவள் கண்களில் ஒரு உறுதி. இடம் வாங்கும் நாள் பத்திரத்தில் கையெழுத்து போட அந்த பேனாவை அவள் கையில் கொடுத்தான் வசந்த்.
நீயும் கையெழுத்து போடு. அந்த தருணம் அவள் வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பெரிய முடிவில் தன்னுடைய பங்கும் சமமாக இருந்ததை எண்ணி மகிழ்ந்தாள். அவள் கை நடுங்கியது. கையெழுத்து போட்டாள். துளசி மனசுக்குள் ஒரு குரல், இது கடன் இல்லாத தொடக்கம். அன்று வீட்டிற்கு வந்த பிறகு அவளுடைய அம்மாவுக்கு போனில் தகவல் சொன்னாள். அவர் சந்தோஷப்படவில்லை, எதிர்ப்பு இல்லை. ஆனால் அவரின் மௌனம் அவளுக்கு புரிந்தது. எல்லாருக்கும் எல்லா முடிவும் பிடிக்காது. ஆனால் நிம்மதி கிடைக்கணும்னா சில உறவுகளுக்கு எல்லை கோடு வைக்கணும். வாழ்க்கை வேகமாக ஓடியது. இடம் வாங்கிய பிறகு வீடு கட்ட உடனே முயற்சி செய்யவில்லை. அவசரம் இல்லை என்று முடிவெடுத்தார்கள். அவர்கள் வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருந்தது. இடம் வாங்கி மூன்று வருடங்கள் கடந்தன. அந்த மூன்று வருடங்கள் பெரிதாக சத்தம் இல்லாமல், பெரிதாக ஆடம்பர செலவு இல்லாமல் அவர்கள் வாழ்க்கை பழகி போனது. மூன்று வருடங்கள் அவள் தொடர்ந்து வேலைக்கு சென்றாள். வேலை மாறியது. சம்பளம் கொஞ்சம் உயர்ந்தது. அவன் வேலையில் பதவி உயர்வு பெற்றான். பெரிய கனவுகள் இல்லை, ஆனால் உறுதியான அடிப்படை இருந்தது. குழந்தை இப்ப பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தாள். குழந்தை ஒரு நாள் அம்மாவிடம் கேட்டாள், அம்மா, இது வாடகை வீடுதானே? அப்ப நம்ம வீடு எங்கே என்றது. துளசி சிரித்தாள். நம்ம வீடு வந்து கொண்டே இருக்கிறது என்றாள். அந்த வார்த்தையில் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு அவசரமும் இல்லை. ஒரு நாள் மாலை வசந்த் கணக்கு புத்தகத்தை எடுத்தான். துளசி அருகில் உட்கார்ந்தாள். இப்ப வீடு கட்ட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் என்றான். அவள் திடுக்கிடவும் இல்லை, சந்தோஷத்தால் குதிக்கவும் இல்லை. அவள் மெதுவாக சொன்னாள், நம்மிடம் எவ்வளவு இருக்கு? பணம் போதவில்லை என்றால் என்னுடைய நகைகளை அடகு வைத்துக் கொள்ளலாம் என்றாள். அதற்கு வசந்த் சொன்னான், சின்ன வீடுதான், மெதுவாக கட்டலாம் என்றான். துளசி தலையை ஆட்டினாள். அஸ்திவாரம் தோண்டிய மண்ணை அவள் கையில் எடுத்தாள். அந்த மண் அவளுக்கு ஒரு பெரிய கடன் போல தெரியவில்லை. அது உழைப்பின் விளைவு என்பதை உணர்ந்தாள். அவன் அருகில் நின்றான். நம்ம முடிவு சரியா என்று அவன் மெதுவாக கேட்டான். அவள் சொன்னாள், இப்போது நாம் எடுத்த முடிவு சரிதான். ஆனால் முன்பு உங்களை தொந்தரவு செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை நான் வேலைக்கு போன அந்த ஆறு மாதம்தான் எனக்கு கற்றுக் கொடுத்தது. பணம் எப்படி வருது, எப்படி போகுது, இஎம்ஐ என்ன மாதிரி மனசை கட்டுப்படுத்துது, எல்லாம் எனக்கு புரிந்தது என்றாள். சின்ன வீடு, ஒரு ஹால், ஒரு ரூம், ஒரு சமையலறை. மனசு நிம்மதியாக இருந்தது. துளசி வீடு முடிந்த பிறகு ஒரு நாள் சொன்னாள், இது நம்ம முதல் படிதான் என்றாள். அவனும் தலையை ஆட்டிக்கொண்டே சிரித்தான். வருடங்கள் போனது. சேமிப்பு மீண்டும் சேர்ந்தது. ஒரு ரூம் கூடியது. பிறகு ஒரு ஹால் விரிவாக்கம். ஒவ்வொரு கட்டுமானமும் ஒரு இஎம்ஐயும் இல்லாமல் நடந்தது. அந்த ஒவ்வொரு சுவர் அவர்கள் பொறுமையால் எழுந்தது.
அவள் அம்மா ஒரு நாள் வீட்டுக்கு வந்தார். புதுசா கட்டிய வீடு சின்னதுதான், ஆனால் அழகாக இருந்தது. அவர் எதுவும் சொல்லவில்லை. புறப்படும் போது ஒரு வார்த்தை மட்டும் சொன்னார், நல்லா இருக்கு. அந்த ஒரு வரி பெரிய பாராட்டு இல்லை, ஆனா எதிர்பார்ப்பு இல்லாத ஒப்புதல். அவள் அதற்கு மேல் எதையும் எதிர்பார்க்கவில்லை. துளசி ஹாலில் உட்கார்ந்திருந்தாள். குழந்தை படித்து கொண்டிருந்தாள். வசந்த் அருகில் வந்து உட்கார்ந்தான். அன்று நீ இப்போதைக்கு வீடு வாங்க வேண்டாம்னு சொன்ன நாளை நினைத்தால் எனக்கு இன்னும் ஆச்சரியம்தான் என்றான். அவள் சிரித்தாள். வேலை எனக்கு நிதானத்தை கற்றுக் கொடுத்தது என்றாள். அவர்கள் வாழ்க்கை சரியானது. அவர்களுக்குள் சண்டை வராமல் இல்லை, பிரச்சனை இல்லாமல் இல்லை. ஆனால் கடனில்லாத வாழ்க்கை மிகப்பெரிய வரம் என்பதை உணர்ந்தார்கள். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.